ஸ்ரீ நாகபூசணி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா, கொடியேற்றம் மற்றும் 2025ஆம் ஆண்டுக்கான சிறப்பு அம்சங்கள் பற்றி கேட்கிறீர்கள். இந்த ஆலயம் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது. இலங்கை தமிழர்களின் கலாச்சாரத்திலும் ஆன்மீக வாழ்விலும் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த ஆலயத்தின் சிறப்புகள், வரலாறு, திருவிழா முறைகள் மற்றும் 2025ஆம் ஆண்டு திருவிழாவுக்கான ஏற்பாடுகளை பற்றி பேச்சு வழக்கில் விரிவாக பார்ப்போம். நயினாதீவு ஸ்ரீ நாகபூசணி அம்மன் ஆலயம் ஒரு வரலாற்று பின்னணி. நயினாதீவு இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடைப்பட்ட கடற்பாதையில் அமைந்த ஒரு சின்ன தீவு. இந்த தீவுக்கே ஒரு தனித்துவமான வரலாறு இருக்கு. இங்கே வாழ்ந்த நாகர் இனத்தவர்கள் தான் இந்த ஆலயத்தை ஆரம்ப காலத்துல கட்டினதா சொல்றாங்க. கிட்டத்தட்ட 14,000 வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த கோயில் இருந்ததுன்னு புராணங்கள் சொல்லுது. நாகலோகத்து நாகங்களும் இந்த கோயில் கட்டுறதுக்கு உதவி செஞ்சதாவும் கதைகள் உண்டு. ஆரம்பத்துல ஒரு மரப்பொந்துக்குள்ள அம்மனை வச்சு வழிபட்டிருக்காங்க. அப்புறம் டச்சுக்காரர்கள் ஆட்சிக்கு பிறகு 1788ல ராமலிங்கம் ராமச்சந்திரர்ங்கிறவர் இந்த கோயிலை கல்லுல கட்டியிருக்காரு. 1935ல ராஜகோபுரமும் 1951ல விமானமும் கட்டியிருக்காங்க. பல வருஷமா பல ஆட்சி மாற்றங்கள், போர்க்காலங்கள்னு பல கஷ்டங்களை இந்த கோயில் சந்தித்திருக்கு. 1958, 1986 மாதிரியான காலங்கள்ல பெரிய பாதிப்புகளையும் சந்திச்சிருக்கு. ஆனாலும் பக்தர்களின் அயராத முயற்சியால மீண்டும் மீண்டும் புனரமைக்கப்பட்டு இப்போது கம்பீரமா நிக்குது. இந்த ஆலயம் இலங்கையிலுள்ள முக்கியமான சக்தி பீடங்கள்ல ஒண்ணு. அம்மன் இங்கே நாக தேவதையாக, நாகங்களுக்கு அருள்பாலிக்கும் தேவியாக வழிபடப்படுறாங்க. பாம்பு புத்துக்கு பால் ஊத்துறது, நாகங்களை வழிபடுறது எல்லாம் இங்க காலங்காலமா நடக்கிற ஒரு சடங்கு. இந்த கோயிலுக்கு சிங்கள மக்களும் வந்து வழிபடுவாங்க. இது ஒரு மத நல்லிணக்கத்தின் அடையாளமாவும் இருக்கு. வருடாந்த திருவிழா ஒரு பெருங்கூடல். நயினாதீவு அம்மன் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா ஒரு பெரிய நிகழ்வு. இது மகோற்சவம்னு சொல்லுவாங்க. ஆனி மாசத்து பூரணை தினத்துல தீர்த்தோற்சவத்தை கொண்டாடுவாங்க. ஆரம்பத்துல 10 நாட்கள் நடந்த திருவிழா 1960க்கு பிறகு 15 நாட்களா மாறியிருக்கு. இந்த திருவிழா காலங்கள்ல இலங்கை முழுவதும் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கூடுவாங்க. பக்தர்களுக்கு தங்குறதுக்கான வசதிகளும் அன்னதானமும் இங்கு சிறப்பு. 1998ல இருந்து நித்திய அன்னதானம் நடக்குது. திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தீவு முழுக்க ஒரு திருவிழா களை வந்துடும். படகுகள் எல்லாம் பக்தர்களை ஏத்தி இறக்க பரபரப்பா இருக்கும். குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து நயினாதீவுக்கு படகு போக்குவரத்து இருக்கும். திருவிழா காலங்கள்ல இந்த காட்சிகள் எல்லாம் ரொம்பவே அருமையா இருக்கும். கொடியேற்றம் திருவிழாவின் தொடக்கம். மகோற்சவத்தின் மிக முக்கியமான நிகழ்வு கொடியேற்றம். 2025ஆம் ஆண்டுக்கான திருவிழா இந்த வருஷம், அதாவது ஜூன் 26, 2025 அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி ஜூலை 11, 2025 வரை நடைபெறுகிறது. இந்த கொடியேற்றத்துக்கு முந்திய சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு அதிசயம் நடந்திருக்கு. ஒரு நாகப்பாம்பு ஆலயத்துக்கு முன்புறம் வந்து படம் எடுத்து காட்சியளித்திருக்கு. இத பக்தர்கள் ஒரு நல்ல சகுனமா கருதுறாங்க. கொடியேற்ற நாள் அன்னைக்கு காலையிலிருந்தே பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். ஆலயத்தை சுத்தி உள்ள வீதிகள் எல்லாம் சனசமுத்திரமா இருக்கும். வாத்தியங்கள் முழங்க, வேத கோஷங்கள் ஒலிக்க கொடியேற்றப்படும்.
கொடியேற்றத்துக்கு முன்னாடி விசேஷ பூஜைகள், அபிஷேகங்கள் எல்லாம் நடக்கும். மூலவர் அம்மனுக்கு விசேஷ அலங்காரங்கள் செய்யப்படும். கொடியேறியதும் அம்மன் பிள்ளையார் முருகப்பெருமான் சகிதம் உள்வீதி வெளிவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பாங்க. கொடியேற்ற நிகழ்வு முடிஞ்சதும் திருவிழாவுக்கான அடுத்தடுத்த தினசரி நிகழ்வுகள் ஆரம்பிக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பு பூஜை, அபிஷேகம், உற்சவர் உலா எல்லாம் நடக்கும். தேர் திருவிழா, தீர்த்த திருவிழா எல்லாம் இந்த மகோற்சவத்தின் உச்சகட்ட நிகழ்வுகள். 2025ஆம் ஆண்டு திருவிழா சிறப்பு ஏற்பாடுகள். இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு திருவிழாவுக்காக நிறைய சிறப்பான ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் ஒரு சிறப்பு கூட்டம் நடந்து பக்தர்கள் வசதிக்காக பல முடிவுகள் எடுத்திருக்காங்க. படகு சேவை. குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து நயினாதீவுக்கு படகு சேவை ஜூன் 26, 2025 முதல் ஜூலை 11, 2025 வரை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை இருக்கும். இது பக்தர்களுக்கு ரொம்பவே வசதியா இருக்கும். பேருந்து சேவை. யாழ்ப்பாண பேருந்து நிலையத்திலிருந்து இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் காலை காலை 5 மணி 30 நிமிடங்கள் மணி முதல் இறுதி படகு சேவை வரை அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை இயங்கும். திருவிழா காலங்கள்ல காலை அதிகாலை 4 மணி 30 நிமிடங்கள் மணிக்கே பேருந்துகள் யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்படும். இரவு பேருந்து சேவையும் படகு சேவைக்கு ஏற்றவாறு இருக்கும். வாகன தரிப்பிடம். குறிகட்டுவான் இறங்குதுறை பகுதியிலும் வீதி ஓரங்களிலும் வாகனங்களை நிறுத்த தடை விதிச்சிருக்காங்க. பக்தர்கள் வாகனங்களை ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல தான் நிறுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இதை மீறினா போலீஸ் நடவடிக்கை எடுப்பாங்களாம். கட்டட பொருட்கள் போக்குவரத்து. ஜூன் 24, 2025 முதல் ஜூலை 12, 2025 வரை குறிகட்டுவானிலிருந்து நயினாதீவுக்கு கட்டடப் பொருட்கள் வங்களாவடி இறங்குதுறைக்கு கொண்டு செல்ல அனுமதிச்சிருக்காங்க. மாலை 2 மணிக்கு அப்புறம்தான் கட்டடப் பொருட்களை ஏற்றிச் செல்ல முடியும். கடைசி 4 திருவிழா நாட்கள்ல கட்டடப் பொருட்கள் எடுத்துச் செல்வது முழுசா தடை செய்யப்பட்டிருக்கு. அன்னதானம். அமுதசுரபி அன்னதான சபையினர் திருவிழா நாட்களில் பக்தர்களுக்கு மதிய மற்றும் இரவு உணவை வழங்குவாங்க. இது பக்தர்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். பாதுகாப்பு. போலீசார் சீருடையிலும் சாதாரண உடை சிவிலியிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவாங்க. பக்தர்கள் அவங்களுடைய மதிப்புமிக்க பொருட்களை பத்திரமா பாத்துக்க சொல்லியிருக்காங்க. சுகாதார ஏற்பாடுகள். கோயில் வளாகத்துல தண்ணீர் பந்தல் அமைக்க விரும்புறவங்க பொது சுகாதார ஆய்வாளரை தொடர்பு கொண்டு அனுமதி பெறணும். பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் பாவனையை கோயில் வளாகத்துல முழுசா தவிர்க்க சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். தற்காலிக கடைகள். ஆலயத்துக்கு முன்னாடி உள்ள தற்காலிக கடைகள் அகற்றப்பட்டு பொருத்தமான இடங்கள்ல ஒதுக்கீடு செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. இவை அத்தனையும் பக்தர்கள் எந்தவித இடையூறும் இல்லாம பாதுகாப்புடன் நிம்மதியா வந்து அம்மனை வழிபட்டுட்டு போறதுக்கான ஏற்பாடுகள். ஆன்மீக முக்கியத்துவம். நயினாதீவு ஸ்ரீ நாகபூசணி அம்மன் ஆலயம் வெறும் கோயில் மட்டுமல்ல, இது ஒரு நம்பிக்கை. நாகர் இன மக்களின் குலதெய்வமா இருந்து பல்லாயிரம் ஆண்டுகளாக மக்களின் மனசுல இடம் பிடிச்சிருக்கு. குடும்பங்கள் கூடி பக்தி பரவசத்தோட வழிபடுற இடம் இது. புதுசா கல்யாணம் ஆனவங்க, குழந்தை பாக்கியம் வேண்டி வர்றவங்க, நோய்கள் தீர பிரார்த்தனை செய்யறவங்கன்னு எல்லா விதமான பக்தர்களும் இங்கே வருவாங்க. இங்கே வந்து வழிபட்டா மனசுக்கு நிம்மதியும் அருள் கிடைக்குங்கிறது ஒரு ஆழமான நம்பிக்கை. இந்த வருடாந்த திருவிழா பக்தர்கள் எல்லோரும் ஒன்னா கூடி அம்மனின் அருளை பெற்று அவங்களுடைய குடும்பத்துல சுபீட்சம் கிடைக்க பிரார்த்தனை செய்ய ஒரு நல்ல வாய்ப்பு. 2025ஆம் ஆண்டு திருவிழா மேலும் சிறப்பாக, அமைதியாக, பக்திமயமாக நடைபெற எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. அம்மனின் அருளால் திருவிழா வெற்றிகரமாக நடைபெறும்னு நம்பலாம்.